ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சத்தத்தை அப்படியே கண்ணை மூடிட்டு கொஞ்சம் நேரம் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அடிக்கடி நான் அனுபவிச்சிருக்கேன். நம்மளோட சேனல்லையுமே இதை அடிக்கடி நான் உங்களுக்காகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எப்பயும் போல் நம்மளோட காலை வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டே இருக்கிற வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி உள்ள வீடியோவில். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்குமே ரிப்ளை பண்ணணுங்கிறதுக்காகவுமே இன்றைக்கி வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், எப்படி தூங்குறாங்க பாருங்கள். நல்ல நல்ல தூக்கம். சரி வாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம பேசலாம். லாஸ்ட் டைம் ஷேர் பண்ண வீடியோவுக்கு கிட்டத்தட்ட 3 சப்ஸ்கிரைபர் நமக்காக புதுசாக வந்திருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய சிஸ்டர் கேட்குற கமெண்ட் இப்போதைக்கு இதுதான், வீடோட ப்ராசஸ் எப்படி இருக்குது, கட்டி முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி. வீட்டுக்கு வந்து இப்போ வந்து அந்த பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, வெள்ளை அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலைகள் நடந்துக்கிட்டுருக்கு. கண்டிப்பாக அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா மார்னிங் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு. நான் ஏற்கனவே நம்மளோட வீடியோஸில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஏன்னா அப்போவே ஸ்டார்டிங்கில் நம்ம வீடியோ போடும்போது நிறைய பேர் கேட்டாங்க. அப்போ நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை வந்து சொல்லியிருப்பேன். பழைய வீடியோ அவங்க பார்த்தாங்களா அப்படின்னு தெரியலை. சரி, இருந்தாலும் அவங்களுக்காக திரும்ப வந்து அந்த நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்த ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எவ்வளவு தூரம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நம்ம பகல் முழுக்க எவ்வளவு வேலைகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மளோட உடம்பு எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது, ஒரு மிஷின் மாதிரி தானே, மிஷின் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா 24 ஹவர்ஸ் அந்த மிஷின் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நினச்சி பாருங்கள், அதுக்கும் ஓய்வு தேவை. அந்த மாதிரி குறைஞ்சது ஒரு மனுஷனுக்கு ஒரு 8 மணி நேரமாவது நல்ல ரிலாக்ஸ்னஸ் தேவை, நல்ல தூக்கம் தேவை. அப்போ தான் அந்த உடம்பு நம்ம மிஷினால் திரும்ப அடுத்து ரன் பண்ண முடியும். அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தூக்கத்தை இக்னோர் பண்ணிக்கிட்டு நம்ம எந்த வேலைகள் செஞ்சாலும் அது நம்ம உடம்புக்கு தான் கெடுதி அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம எந்த நேரமும் தூங்கிக்கிட்டே இருக்கிறதுங்கிறதுமே தப்பு தானே. அது ரொம்ப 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 சோம்பேறித்தனமான ஒன்று. ஸோ நம்ம பகல் முழுக்க நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கோம். குறைஞ்சது நைட்டு ஒரு 8 மணி நேரமாவது நல்லா தூங்கி எந்திரிக்கணும். அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது அப்படிங்கிறது உடம்புக்கு அதை விட ரொம்ப நல்லது, மனசுக்கும் ரொம்ப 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 நல்லது. அதை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அதோட அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸும் சரி, அந்த ஒரு உணர்வுகளும் சரி நல்லா தெரியும். இதில் இப்போ எல்லாருமே நம்ம வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகாட்டாலும் வீட்டில் இருக்கிறவங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்ம தயார்படுத்தி கொடுப்போம். நான் சின்ன வயசுலேருந்தே படிக்கிற ஸ்டேஜில் இருந்தே சீக்கிரமாக எழுந்திரிச்சே பழகிட்டேன். ஏன்னா என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும், சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்து பாய் முடையிற வேலை இருக்கும். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு படிச்சுட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே நான் பழகிட்டேன். அதனால் எனக்கு அப்படியே பழகிருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் யாருக்குமே சீக்கிரமாக எந்திரிக்கிறது அப்படிங்கிறது. என்ன tips நீங்கள் ஃபாலோ பண்ணணும், நான் எந்த மாதிரி மனசில் நினச்சிக்குவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட லட்சியம் ஃபஸ்ட்டு நமக்கு மனசில் இருக்கணும். ஏதாவது ஒரு குறிக்கோள் எப்படியும் இருக்கும். நான் படிக்கிறப்ப நல்லா படிக்கணும், ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், அந்த யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாலும் அதை வேகமாக முடிச்சிடணும். அதுக்கிடையில் நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன், வீட்டில் உள்ள வேலை, நம்ம பாய் முடையிறது இருந்தால் தான் அதை வச்சு நமக்கு சாப்பாட்டுக்கு தேவையான விஷயங்களையும் பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு லட்சியம் இருந்ததுனால சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படிங்கிறது தோணும். ஸோ லட்சியம் இருந்தால் மட்டும்தான். அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நம்ம பிஸ்னஸில் ஜெயிக்கணும். படிக்கிறவங்களா இருந்தால் நம்ம நல்லா படிக்கணும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நம்ம சீக்கிரமாக கரெக்டாக வேலைக்கு போகணும், அந்த வேலைகளை எல்லாம் முடிக்கணும். அதெல்லாம் வேகமாக முடித்தா தான் நம்மளால் வேலைக்கு சீக்கிரம் ரீச் ஆக முடியும், அங்கே நல்ல பேர் வாங்க முடியும், நம்ம டெவலப் ஆக முடியும். இந்த மாதிரி நம்ம லட்சியத்தை ஃபஸ்ட்டு நம்ம மனசில் கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளால் சீக்கிரமாகவே எந்திரிக்க முடியும். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா அலாரம் வச்சு நம்ம எந்திரிக்கிறோம். ஃபஸ்ட் சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம அலாரத்தை வச்சு எந்திரிப்போம். அலாரம் அடித்த உடனே யாராலையும் எந்திரிக்க முடியாது. அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டு பிறண்டு தான் எல்லாருமே படுப்போம். அந்த உருண்டு பிறண்டு படுக்கும்போது நீங்கள் மனசில் நினைக்க வேண்டியது, நமக்கு எவ்வளோ கடன் இருக்குது. கண்டிப்பாக கடன் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இந்த லோன் இருக்குது, என்னென்ன கடன் இருக்குது, இல்லை லைஃப்பில் நம்ம முன்னேறணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நகை வாங்கணும், பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், நம்ம அடுத்தடுத்து பிஸ்னஸில் டெவலப் ஆகணும், வேலை பார்த்துட்ருக்கோன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம முன்னேறணும், படிச்சுட்ருக்கோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத மனசில் காலையிலேயே நம்ம அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டு பிறண்டு படுக்கிற டைமில் இதை அப்படியே மனசுக்குள்ளே ஓட விட்டுட்டே இருங்களேன். எப்படி தூக்கம் வரும் சொல்லுங்கள்? நிஜமாக தூக்கம் வரவே வராது. இவ்வளோ கடனா, இத்தனை லட்சமா, ஐயையோ இதெல்லாம் நம்ம அடைக்கணும் அப்படின்னா வேலைக்கு போகணும், அடுத்து சைடு பிஸ்னஸாக ஏதாவது பண்ணணும், இல்லை ஏதாவது சின்ன சின்ன பார்ட் டைம் ஒர்க்கெல்லாம் பண்ணணும். அப்போ சீக்கிரமாக எந்திரிச்சா தான் அதை நம்மளால் முடியும் அப்படிங்கிற எண்ணம் காலையில் கரெக்டாக நம்ம 4:30க்கு வைக்கிற அலாரத்துலேயே நமக்கு தோணிடும். அடி மனசில் அப்படியே பதிஞ்சிரும். ஜெயிக்கணும், முன்னேறணும், நல்ல ஸ்டேஜுக்கு வரணும், அந்த எண்ணம் நமக்கு ஓடிட்டே இருக்கும். அப்போ காலையில் அப்படி ரிலாக்ஸான டயத்தில் தினமும் நமக்கு அந்த எண்ணம் மனசில் பதியும் போது நிஜமாக யாருக்குமே தூக்கம் வரவே வராது. அடுத்த ஸ்டேஜ் டக்குன்னு நம்ம எந்திரிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மனசில் ஓடும். டிப்ஸுன்னு கேட்டிங்கன்னா என்னை கேட்டால் இதுதான் tips. படிக்கிறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஏன் ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கட்டும், சின்ன சின்ன பார்ட் டைம் ஒர்க் பார்க்குறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே எந்திரிச்ச உடனே அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை ஒரு விஷயத்தை மட்டும் அப்படியே நினச்சிக்கிட்டே பெட்டில் தூங்கிட்டே இருங்க, கண்ணை மூடிட்டே இருங்க. ஆழ் மனசில் இதை நம்ம நினைக்கும் போது டக்குன்னு நம்ம எந்திரிச்சிருவோம். யாராக இருந்தாலும் அடுத்து நமக்கு தூக்கம் வராது. இதுதான் tips. நான் ஸ்டார்டிங்கில் ஃபாலோ பண்ணேன். இப்பயுமே ஒரு சில நேரம் அப்படி தூங்கணும், சரி தூங்குவோம் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி எண்ணங்கள் என் மனசில் வந்துடும். இல்லை எந்திரி, அடுத்த வேலையை பார்க்கணும், வெளியில் வேலை இல்லை இன்றைக்கி கொஞ்சம் நேரம் நல்லா தூங்குவோம், 7 மணிக்கு எந்திரிப்போம் அப்படின்னு தோணினாலும் என்ன வெளியில் வேலை இல்லைன்னா என்ன 2 பாய் முடஞ்சா 80 ரூபாயாச்சு, எந்திரி எந்திரி எதுக்காவது ஆகும் அப்படிங்கிற மாதிரி என்ன நானே நான் மோட்டிவேட் பண்ணிக்குவேன். இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இதை தான் உங்களுக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரியலை. இந்த மாதிரி புதுசாக சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அலாரம் வச்சுட்டு அலாரத்தை பக்கத்துலேயே வச்சுட்டு படுக்காமல் கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு படுங்க. அப்போ தான் எந்திரிக்கிறோம், அதை ஆஃப் பண்ணுறதுக்காக நம்ம எந்திரிப்போம். அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இந்த மாதிரி நம்மளோட கடனையும் லட்சியத்தையும் நீங்கள் நினச்சி பாருங்கள். நிஜமாக உங்களுக்கு தூக்கம் வராது. அதை காலையிலே நினைக்கும் போது நம்ம லட்சியத்தில் ஜெயிக்கிறதுக்கான எண்ணமும் நமக்கு வரும், கடன் குறையிறதுக்கான முயற்சியும் நம்ம எடுப்போம், நேரமும் கிடைக்கும், நிறைய பார்ட் டைம் ஒர்க்கும் சரி, நமக்கு தெரிஞ்ச வேலைகளை ஆர்வமாக செஞ்சு நம்மளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம முன்னேறுவோம், நல்ல ஸ்டேஜுக்கு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது வந்து இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை பொறுமையாக இது வரைக்கும் பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு சப்ஸ்கிரைபரும் ஒரு கமெண்ட் கேட்டிருந்தீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அது ஒரு தனி வீடியோவாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.